Hi friends, வணக்கம் and welcome to our channel. This video sponsored by S B O Digital Marketing. இந்த கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு Facebook, Instagram, YouTube இந்த மாதிரி சோசியல் மீடியாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாவே போதும். மாதத்துக்கு சர்வசாதாரணமாக பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரையும் உங்களால் சம்பாதிக்க முடியும். அப்படி என்ன ஜாப் அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் இருக்குது. தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி என்ன ஒர்க் அப்படின்றத நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆன்மீக வழிபாடுகள் அதிகம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆடி மாதம். அதுலயும் அம்பாளையும் முருகபெருமானையும் இணைத்து வழிபடக்கூடிய அற்புதமான திருநாள் தான் இந்த ஆடி கிருத்திகை. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ரெண்டு ஆடி கிருத்திகை இருந்தது. ஆடி மாதம் தொடக்கத்துல இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு ஆடி கிருத்திகை அமைந்திருந்தது. அடுத்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஆடி கிருத்திகை அமைஞ்சிருக்கு. சில கோயில்களில் அந்த கோயிலோட பஞ்சாங்க விதி அடிப்படையில் வந்து இருபதாம் தேதி சில கோயில்களில் கொண்டாடியிருக்காங்க. சில கோயில்களில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வர சனிக்கிழமை ஆடி கிருத்திகை கொண்டாட போகிறாங்க. அதில் திருத்தணி கோவிலில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை தான் வந்துட்டு ஆடி கிருத்திகை கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை வடபழனி முருகன் கோவில்லையும் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தான் வந்துட்டு ஆடி கிருத்திகை கொண்டாட போகிறாங்க. முருகனோட ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில இருபதாம் தேதி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்த கிருத்திகை அன்னைக்கு ஆடி கிருத்திகை வந்து அவங்க கொண்டாடிட்டாங்க. ஒவ்வொரு கோவில்லையும் அந்த கோவிலோட பஞ்சாங்க முறை அடிப்படையில வந்து கிருத்திகை வந்து கொண்டாடப்படுது. ஆடி மாதத்தோட தொடக்கத்துல வந்த ஆடி கிருத்திகையை நீங்க தவற விட்டுருந்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வரக்கூடிய இந்த ஆடி கிருத்திகையை தவற விட்டுடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த நாளுக்கு அதீத சிறப்பு இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த நாள் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஆடி கிருத்திகை அதோட இணைந்து கிருஷ்ண ஜெயந்தியும் கோகுல அஷ்டமியும் வந்து இணைந்து வருது. அதாவது மக மருமகனையும் மாமனையும் இணைந்து கொண்டாடக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. ஒரே நாள்ல இரண்டு பெரு தெய்வங்களோட வழிபாடு வர்றது அப்படின்றது ரொம்பவுமே சிறப்பு. இந்த வருஷம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாளை தவற விட்டுடாம முருக வழிபாடையும் கிருஷ்ண வழிபாடையும் செய்து குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்றவங்க முறையா விரதம் இருந்து, கணவன் மனைவியா விரதம் இருந்து இந்த நாள்ல முருகனையும் கிருஷ்ணனையும் வழிபடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க லைக் கொடுக்கும்போது ஹைப் அப்படின்ற பட்டன் வந்து நம்மளுக்கு விசிபிள் ஆகும். அதை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம உங்க நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் இதை கேட்டு இந்த விரதம் இருந்து சகல சௌபாகியத்தையும் பெறட்டும்.